ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுட்டு இருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து கொஞ்சம் வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ கொஞ்சம் சரியாக போட முடியல நண்பா. ஒன்று விட்டு ஒரு நாள் போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் கண்டினியூ நம்மளுக்கு வீடியோ வந்துகிட்டு இருக்கோம் நண்பா. அது இல்லாமல் இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருப்போம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு மெத்தடு மாற்றி மாற்றி பேட்டர்ன் மாறினதுனால மெத்தடு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்களோட கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கிடைக்கணும்னு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு ட்ரிக்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டு பாருங்கள், பி போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு, ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு ஆறு ஒன்பது ஆறு ஜீரோ நாலு, ஒன்று ஒன்பது ஒன்று நாலு நாலு ஏழு, அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு ஒன்று இது ஒன்று அஞ்சு ஒன்பது நாலு. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நாலு நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு, ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ, நாலு ஒன்று ஆறு மூணு ஒன்று அஞ்சு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ ஒன்பது ஆறு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஒரு மணி பொறுத்தளவுக்கு உங்கள் ட்ரிக்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நம்மளுக்கு கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். பி போர்டு ஒன்று ஆறு, ஆல் போர்டு ஜீரோ ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு, ஏழு ரெண்டு ஒன்பது மூணு அஞ்சு மூணு, ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு மூணு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏன்னா நம்ம போர்டு வந்து நம்ம மூணு போர்டு கொடுப்போம், இப்போ வந்து சிங்கிள் போர்டுலேயே கொடுத்துருக்குறேன். உங்கள் உங்களுக்கு போர்டில் மேட்ச் ஆனாலும் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லை சி போர்டு ஏ போர்டில் உங்களுக்கு ஆறு ஒன்று வந்தால் கூட நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா எனக்கு கிடைக்கிறது இதுதான் நண்பா. இது கொஞ்சம் நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். சிங்கிள் போர்டு மட்டும் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நாலு ரெண்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு நாலு ஆறு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு ஒன்று ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஜீரோ ஒன்பது அஞ்சு ஏழு. கொஞ்சம் இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நம்பர்ஸும் அதிகமாக கொடுத்துருப்பேன். நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மி கம்மியாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்கேன் நண்பா. ஏன்னா நம்ம வந்து ஒன்று ஒரு நாள் வீடியோ போடுறதுனால நம்மளுக்கு எந்த கணிப்பில் வராங்கன்னு தெரியலை. அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் இதே மெத்தடில் உங்கள் நம்பர்ஸ் கம்மியாக நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்கள் ட்ரிக்கு இருந்தால் மட்டுமே உங்கள் கெஸிங் என் கெஸிங் மேட்ச் ஆனால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா.
ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். சி போர்டு மூணு ஒன்று, ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ, ஏபிஏசிபிசி பாருங்கள் அஞ்சு மூணு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு, ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு அஞ்சு, ஒன்று மூணு ஏழு மூணு ரெண்டு மூணு. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஏழு எட்டு ஜீரோ மூணு மூணு ஜீரோ. எனக்கு கொஞ்சம் இது ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு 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 நாலு நாலு ஆறு ஜீரோ. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு மூணு ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ ஆறு ஒன்று அஞ்சு ஏழு மூணு அஞ்சு ஜீரோ. எனக்கு ஆறு மணிக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏன்னா நேற்று ட்ரிக்கு வச்சு மொ அதுக்கு முந்தின நாள் ட்ரிக்கை வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். மெத்தடை பார்த்தீங்கன்னா அதனால தான் நண்பா நம்மளுக்கு போர்டையும் பாக்ஸையும் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சிபிசியும் பாக்ஸையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பர்ஸ் அதிகமாகவே கொடுத்துருப்பேன். ஏன்னா நம்ம கணிப்பும் இந்த கணிப்பும் மேட்ச் ஆகணுங்கிறதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு நான் கம்மி பண்ணி கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுகளை ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். போர்டு பி போர்டு வந்து எட்டு ஆறு, ஆல் போர்டு ஏழு அஞ்சு, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஆறு ஏழு ஒன்று ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டு ஆறு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று ஆறு அஞ்சு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு நாலு மூணு மூணு நாலு. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஏழு ஒன்று அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ஏழு நாலு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ரெண்டு நாலு ஏழு ஆறு ஜீரோ நாலு நாலு மூணு ஒன்று ஏழு அஞ்சு நாலு எட்டு நாலு ஆறு. இதுவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் நண்பா எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.